அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, ஒரு ஜாதகத்துல ராகுவுடைய நட்சத்திரம் 3 இருக்கு, கேதுவுடைய நட்சத்திரம் 3 இருக்கு. இந்த ராகுவுடைய நட்சத்திரத்துல கிரகங்கள் இருப்பதற்கும் கேதுவுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருப்பதற்கும் வித்தியாசம் அதிகமா இருக்கு. இப்போ அஸ்வினி மகம் மூலம் இது கேதுவுடைய நட்சத்திரம், திருவாதிரை சுவாதி சதயம் இது ராகுவுடைய நட்சத்திரம். இப்போ ஒரு ஜாதகருடைய லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இவர்கள்லாம் இந்த கேதுவுடைய நட்சத்திரங்கள்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. லக்ன புள்ளியும் கேதுவுடைய நட்சத்திரம், லக்னாதிபதியும் கேதுவுடைய நட்சத்திரம், ராசியை அதுவும் கேதுவுடைய நட்சத்திரத்தில் நிற்கிது. இந்த அமைப்புல ஒரு கிரகம் இருந்தா அந்த ஜாதகருடைய பேசிக் குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், அறம், சத்தியம், வேதம், ஆன்மீகம், தெய்வ வழிபாடு இந்த மாதிரி கான்செப்ட்லேயே போயிடும். ஸ்பிரிச்சுவல் ஐட்டத்தில் ஃபுல்லாக மிங்கிள் ஆகிறது இந்த கேதுவுடைய டாமினேஷன் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, அஸ்வினி மகம் மூலம் இந்த 3 நட்சத்திரங்களுமே அறத்தை குறிக்கக்கூடிய நெருப்பு ராசிகளில் இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்ணணும், தன்னுடைய வேண்டுதல்களை முழுக்க முழுக்க யாகம் செய்தோ அல்லது கோயிலில் விளக்கேற்றியோ வழிபாடு செய்தால் நிச்சயமா சக்சஸ் கிடைக்கும். காரணம் என்னன்னா, இவங்க அந்த நீதி நேர்மையை தவிர வேற எதுக்கும் போகக்கூடாது. ஏன்னா அந்த நட்சத்திரங்கள் இருப்பது நெருப்பு ராசி, அந்த நட்சத்திரங்கள் இருப்பது அறத்தை குறிக்கக்கூடிய வீடுகள். அப்போ எந்த ஒரு செயலையும் லீகலா நேர்மையா எதிர்கொண்டாங்கன்னா இந்த கேதுவுடைய நட்சத்திரத்துல லக்னமோ லக்ன புள்ளியோ ராசி, ராசி அதிபதி இவர்கள் இருந்துட்டாங்கன்னா ஜாதகருடைய டாமினேஷன் முழுக்க முழுக்க நீதி நேர்மை சார்ந்ததா இருக்கணும். அப்படி இருந்தா தான் அவங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இவங்க வேற ரூட்டுக்கு போகக்கூடாது, போகவும் முடியாது. முழுக்க முழுக்க கேது இந்த அமைப்புல இருந்துச்சுன்னா அவர்களை ஸ்பிரிச்சுவல் சார்ந்த விஷயத்துக்கு கூட்டி செல்லும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம அதான் ப்ராக்டிக்கலா பார்க்கணும். ஏன் இவன் எதுக்குமே எப்ப பார்த்தாலும் நீதி நேர்மை நாயனை பேசிக்கிட்டு இருக்கான், வேற எந்த ப்ராக்டிக்கலா இருக்க மாட்டேங்கிறான்னா காரணம் இதுதான். கேதுவுடைய நட்சத்திரங்களில் முக்கியமான கிரகங்கள் அமைந்து விட்டால் அந்த ஜாதகருடைய அமைப்பு, எண்ணம், செயல்பாடு, சிந்தனை அனைத்துமே நீதி, நேர்மை, நியாயம் இதில் தான் நோக்கி போய்கிட்டு இருக்கும். அவங்க அதை விட்டு டைவர்ட் ஆகவே மாட்டாங்க. இது நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து ராகுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்கள்ல காம திரிகோணங்கள் என்று சொல்லப்படுகின்ற ராசிகள் இருக்கு. காலபுருஷனுக்கு 11ஆம் இடம், 3ஆம் இடம், 7ஆம் இடம், இதுதான் காம திரிகோணங்கள் இல்லையா? அப்போ அந்த காம திரிகோண ராசிகள்ல கேதுவுடைய நட்சத்திரங்கள் இல்லாம ராகுடைய நட்சத்திரங்கள் இருக்கா தான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராகு தன்னுடைய இன்பம் மட்டுமே பெரிதாக கருதும், மற்ற எதையுமே காதுல வாங்கிக்காது. அப்ப ராகுவுடைய சாரத்துல லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இவர்கள் இருந்து விட்டா இந்த ஜாதகருக்கு தன்னுடைய இன்பம், தன்னுடைய சந்தோஷம், செல்பிஷ், நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், நம்ம வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாமோ அதெல்லாம் பண்ணலாம். அதுக்கு நீதி நேர்மை நியாயம்லாம் தெரியவே தெரியாது. தன் சுகம் அது மட்டுமே பிரதானம். அப்ப அதனாலதான் சில பேர் லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, ராகுடைய நட்சத்திரங்கள் இருந்துட்டா அவங்க முழுக்க முழுக்க சுயநலவாதியாகவும் தன்னுடைய இன்பம் மட்டுமே பெரிதாக பார்க்கிறவங்களும் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த அமைப்பு தான். அப்ப யாரையும் நம்ம தப்பு ரைட்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அவர்கள் லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி எந்த நட்சத்திர சாரங்களில் இருக்கிறார்களோ அதனுடைய தன்மையை விட்டு அவங்க மாறவே மாட்டாங்க. இதை இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டா நம்ம யாரையும் தப்பாகவும் பேச முடியாது, நெகட்டிவாகவும் நினைக்க முடியாது. காரணம் என்னன்னா, கிரகங்கள் தங்களுடைய வேலைகளை செய்கிறார்கள். அப்ப ஜாதகத்துல ராகு கேதுவுடைய நட்சத்திரங்கள் மிகப்பெரிய பங்கினை வகிக்கிறது என்ற அடிப்படை உண்மைகளை புரிந்துவிட்டால் வாழ்க்கை என்பது ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம அடுத்தவங்களை ஹேண்டில் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.